இந்த மீனோட கண்ணை பாருங்களேன், அப்படியே உயிரோடு இருக்க மாதிரியே இருக்குது இல்லைங்களா? அப்படியே அந்த ரெட் கலரும் பிளாக்கும் பார்க்கும் பொழுதே உண்மையிலே உயிரோடு இருக்கும்போது ரொம்ப அழகாக இருந்திருக்கும். அதை சாப்பிடவே தோணாதுங்க அப்படி இருந்தால். நமக்கு வந்து இந்த அளவுக்கு பார்க்க அவ்வளோ இதாக இருக்கும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். பட் எப்பயுமே நான் நகர மீன் உயிரோட பார்த்ததே இல்லை. வெட்டி வாங்கிட்டு வர்றது தான், அதை நம்ம சமைக்கிறது தான், அவ்வளோதான். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருவோம்னு சொல்லிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு எப்பவும் போல் நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கழுவிட்டு அந்த சல்லடையில் வச்சிட்டோம்னா நமக்கு தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சு நீட்டாக வந்துருங்களா. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் குழம்பு வச்சிட வேண்டியதான். இன்றைக்கி மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக தான் வச்சுருக்கேன். இன்னொன்று எனக்கு டேஸ்ட்டே தெரியாதுங்க. அது ஏன்னா சளி பிடிச்சா எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். நாக்கில் சுவை முட்டுகள்லாம் எங்கே போகுமே தெரியாது, அந்த மாதிரி தான். ஆனால் தண்ணியாக குழம்பு வச்சுட்டேன். எப்போவும் நமக்கு ஒரு அளவு இருக்கும் இல்லைங்களா? மசாலா இவ்வளோ தான் சேர்க்கணும், தண்ணி இவ்வளோ தான் சேர்க்கணும், தக்காளி இத்தனை போடணும்னு அந்த அளவுப்படி வச்சாச்சு. கண்டிப்பாக எனக்கு இதை சாப்பிட்டாலுமே எனக்கு டேஸ்ட்டே தெரில. பசங்க நல்லாயிருக்குன்னு தான் சொன்னாங்க. அது மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சாச்சு. எதுக்காகனா நைட்டு இட்லிக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசமும் வச்சேன். ரசம் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்கேன் பாருங்கள். எதனாலன்னா என் குரல்லே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ரொம்ப சளி ஓவருங்க. என்ன கஷாயம் போட்டு குடி, என்ன வேணாலும் பண்ணு, நான் உன்னை விட்டு போக மாட்டேன்ட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கி வந்து ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் புதினா மல்லி பச்சை மிளகாலாம் போட்டு க்ரீன் ஃபிஷ்ஷாக மாற்றியாச்சு. சிக்கன் தான் க்ரீன் சிக்கனாக பண்ணணும்னு இல்லைல்ல, ஃபிஷ்ஷையும் செஞ்சு பார்ப்போம்.